சமுத்திரம் தன் மும்முரத்தை விட்டு அமர்ந்தது. எக்ஸோடஸ் டிவி அருளுரைத் துளிகள் நேயர்கள் யாவரையும் ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மீண்டும் வரவேற்கிறோம். வேதம் அரிய வேதம். வேதத்தில் உள்ள ஒரு எழுத்தின் உறுப்பாகிலும் அழிந்து போகாது என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கூறுகிறார். வானமும் பூமியும் ஒழிந்து போம், என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை. இன்றைக்கு நாம் சிந்திக்கக்கூடிய வார்த்தை, சமுத்திரம் தன் மும்முரத்தை விட்டு அமர்ந்தது. தேவனுடைய படைப்புகளில் மிகவும் அரிதானதும் மிகவும் விஞ்ஞானத்தில் கண்டுபிடிக்க முடியாததுமான இந்த சமுத்திரம், கடல் தேவனுடைய நியாய தீர்ப்புக்கு ஒப்புமையாக இருக்கிறது. தேவனுடைய படைப்பின் முதல் நாள் வேதம் கூறுகிறது, தேவன் வெளிச்சத்துக்கு பகல் என்று பெயரிட்டார், இருளுக்கு இரவு என்று பெயரிட்டார். இரண்டாவது நாள் தேவன் ஆகாய விரிவுக்கு வானம் என்று பெயரிட்டார். நாம் காண்கிறதான அல்லது நாம் சிந்திக்க போகிற இந்த சமுத்திரம், தேவன் மூன்றாம் நாள் இந்த சமுத்திரத்தை படைத்தார் என்று வேதம் கூறுகிறது. ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். தேவன் வெட்டாந்தரைக்கு பூமி என்றும் சேர்ந்த ஜலத்துக்கு சமுத்திரம் என்றும் பெயரிட்டார். தேவன் அது நல்லது என்று கண்டார். தேவ நீதி மனுக்குலத்துக்கு நல்லது. நாம் இன்னைக்கு சிந்திக்கக்கூடிய இந்த வார்த்தை, சமுத்திரம் தன் மும்முரத்தை விட்டு அமர்ந்தது. யோனா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். யோனாவை எடுத்து சமுத்திரத்திலே போட்டு விட்டார்கள். சமுத்திரம் தன் மும்முரத்தை விட்டு அமர்ந்தது. சமுத்திரம் தேவனுடைய நியாய தீர்ப்புக்கு ஒப்புமையாய் இருக்கிறது. யோனா யோனாவை குறித்து வேதம் அநேக சத்தியங்களை உலகுக்கு வெளிப்படுத்துகிறது. தேவன் தம்முடைய தன்மைகளில் அநேகம் மனிதர்களுக்கு பகிர்ந்து கொடுத்திருக்கிறார். அதுல விசேஷமானது அன்பு, பரிசுத்தம், பொறுமை, சாந்தம், கீழ்ப்படிதல், நீதி என்பவைகளே. இந்த யோனா தன்னை சமுத்திரத்தில் போடும்படி கேட்டுக்கொண்டான். யோனா சம்பவம் நாம் எல்லாரும் அறிந்திருக்கிறோம். இந்த சமுத்திரம் தேவனுடைய நியாய தீர்ப்புக்கு ஒப்புமையாக இருக்கிறது.
நாம் தொடர்ந்து இஸ்ரவேல் ஜனங்களுடைய அந்த பயணத்தை சிந்திக்கும் பொழுது ஆண்டவர் செங்கடலை இரண்டாக பிளந்து எகிப்து தேசத்தினுடைய அடிமைத்தனத்தில் இருந்து ஜனங்களை விடுதலை செய்தார். அதே செங்கடல் அநேக எகிப்து ஜனங்களை அது அழித்து போட்டது என்று வேதம் கூறுகிறது. பாருங்கள், யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம். உம்முடைய காற்றை வீச பண்ணினீர், கடல் அவர்களை மூடிக்கொண்டது, திரளான தண்ணீர்களில் ஈயம் போல அமிழ்ந்து போனார்கள். ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் நித்திய நியாய தீர்ப்பில் இருந்து விடுவிக்கப்படுகிறார்கள் என்பது இதற்கு நிழலாக இருக்கிறது. ஆகவே இந்த செங்கடல் என்கிற தேவனுடைய நியாய தீர்ப்பில் இருந்து இஸ்ரவேல் ஜனங்கள் விடுதலையாக்கப்பட்டு, சாத்தான் அல்லது இந்த ரட்சிப்புக்கு எதிரியாக இருக்கிற ஜனங்களை ஆண்டவர் அதே நியாய தீர்ப்பாகிய அந்த சமுத்திரத்தில் அமிழ்த்து போட்டார். சமுத்திரம் தேவனுடைய நீதியும் நியாயத்தையும் நமக்கு வெளிப்படுத்துகிறது. மாத்திரமல்ல, தொடர்ந்து நாம் சிந்தித்துக் கொண்டு வருவோமானால் சாலமோன் கட்டின தேவாலயத்தில் வெண்கல கடல் இருக்கிறதாக நாம் வாசிக்கிறோம். வெண்கல தொட்டி, வெண்கல கடல் என்று அதனுடைய பொருளாக விளங்குகிறது. அது எதை காண்பிக்கிறது என்றால், ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் அனுதினம் தங்களுடைய சாயலை, தங்களுடைய உள்ளத்தை, தங்களுடைய முகத்தை அந்த வெண்கல தொட்டியில் பார்க்க வேண்டும், அல்லது வெண்கல கடலில் பார்க்க வேண்டும். வெண்கல கடல் தேவனுடைய நியாய தீர்ப்புக்கு ஒப்புமையாக இருக்கிறது. அருமையானவர்களே, நாம் ஒவ்வொரு வாரத்தின் முதல் நாளிலும் நாம் கர்த்தருடைய பந்தியில் பங்கு பெறும்போது நாம் சிந்திக்கக்கூடிய வசனம் ஒன்று கொரிந்தியர் ஒன்று முப்பத்தி ஒன்று, நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். ஆகவே இந்த வெண்கல கடல் விசுவாசிகளுக்கு அது நம்மை நாமே நாம் நியாய தீர்ப்புக்கு, நம்மை நாமே நியாயம் தீர்க்கப்படுவதற்கு அது ஒப்புமையாக இருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். வெண்கலம் பிளஸ் கடல், இது நீதியின் வசனம் என்று சொல்லி வேதம் தெளிவாக கூறுகிறது. ஆகவே என்னை தள்ளி என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாதவனை நியாயம் தீர்க்கிறது ஒன்று இருக்கிறது என்று வேதம் கூறுகிறது. ஆகவே இந்த சமுத்திரம் என்பது கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அது தேவனுடைய நியாய தீர்ப்பிலிருந்து விடுதலையாக்கப்பட்டதை அது தெளிவாக நமக்கு காண்பிக்கிறது. ஆனால் இன்றைக்கு நாம் சிந்திக்கக்கூடிய இந்த சம்பவம் யோனா சம்பவம். யோனா தேவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் தேவனை விட்டு விலகி ஓடுகிறான் என்று வேதம் தெளிவாக கூறுகிறது.
பாருங்கள், யோனா புத்தகம் ஒன்றாம் அதிகாரத்தில், அப்பொழுது யோனா கர்த்தருடைய சமூகத்திலிருந்து விலகி தர்ஷீசுக்கு ஓடி போனான். தொடர்ந்து கர்த்தருடைய சமூகத்திலிருந்து விலகும்படி என்ற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. ஆகவே இந்த கப்பலில் ஏறின இந்த யோனா அங்கு தொடர்ந்து கொந்தளிப்பு வந்தபடியால் சமுத்திரத்தில் அநேக பொருட்களை எல்லாம் எரிந்து விட்டார்கள் என்று வேதம் கூறுகிறது. இப்பொழுது யோனாவிடம் வந்து கேட்கிறார்கள், உன்னுடைய தொழில் என்ன, நீ எங்கே இருந்து வருகிறாய், உன்னுடைய தேசம் என்ன, நீ என்ன ஜாதியான் என்று அவனிடம் கேட்ட பொழுது அவன் சொன்னான், நான் எபிரேயன், சமுத்திரத்தையும் பூமியையும் உண்டாக்கின பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தரிடத்தில் பயபக்தி உள்ளவன். அந்த வார்த்தைகளை கவனியுங்கள். சமுத்திரத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்தில் பயபக்தி உள்ளவன். ஆனால் தொடர்ந்து சொல்கிறான், நான் கர்த்தருடைய சமூகத்திலிருந்து விலகி ஓடி போகிறவன். யோனாவை பார்த்து கேட்கிறார்கள், நீ ஏன் இப்படி செய்தாய்? அநேக தேவனுடைய பிள்ளைகளை பார்த்து தேவனுடைய பிள்ளைகள் அல்லாதவர்கள் கேட்கிற கேள்வி இது. நாம் இன்றைக்கு நாம் இதை சிந்திக்க வேண்டும். அநேக வேளைகளில் நாம் நீங்கள் ஏன் இதை செய்தீர்கள் என்று பிறர் நம்மை பார்த்து கேட்கக்கூடிய சூழ்நிலையில் நாம் இருக்கிறோம். ஆகவே இப்பொழுது யோனா கூறுகிறான், ஜனங்கள் எல்லாரும் பார்த்து யோனாவை பார்த்து கேட்கிறார்கள், இந்த சமுத்திரம் அமர வேண்டும், நாங்கள் உமக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்ட பொழுது யோனா கூறுகிறான், என்னை எடுத்து சமுத்திரத்தில் போட்டு விடுங்கள், இந்த பெரிய கொந்தளிப்பு உங்கள் மேல் வந்தது என்பதை நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி அங்கே தன்னை ஒப்பு கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவருடைய நியாய தீர்ப்புக்கு தன்னை ஒப்பு கொடுக்கிறான். ஆகவே இந்த ஜனங்கள் எல்லாரும் சேர்ந்து, ஆ கர்த்தாவே, இந்த மனுஷனுடைய ஜீவனத்து நிமித்தம் எங்களை அழித்து போடாதேயும் என்று சொல்லி யோனாவை எடுத்து சமுத்திரத்தில் போட்டு விட்டார்கள். சமுத்திரம் தன் மும்முரத்தை விட்டு அமர்ந்தது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையானவர்களே, யோனாவை விடுவிக்கும்படி தேவன் ஒரு மீனை ஆயத்தம் பண்ணியிருந்தார். அந்த மீனின் வயிற்றில் மூன்று நாள் இருந்தான். மறுபடியும் அந்த மீன் கக்கிற்று என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். நியாய தீர்ப்பு மனிதனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அன்றியும் ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்பு அடைவதும் மனுஷருக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நியாய தீர்ப்புக்கு தப்ப முடியுமா? முடியும். தேவனுடைய நியாய தீர்ப்பு பயங்கரமானது. இந்த நியாய தீர்ப்பிலிருந்து தப்புவதற்கு தேவன் ஒரு வழியை ஆயத்தம் பண்ணியிருக்கிறார். யோனாவை விழுங்குவதற்கு ஒரு மீனை ஆயத்தம் பண்ணியிருந்தார். இந்த மீனினுடைய வயிற்றில் யோனா மூன்று நாள் இருந்தான். மூன்று நாள் கழித்து அந்த மீன் அவனை கக்கிற்று என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். இந்த நாளின் நல்ல வேளையிலே இந்த பெரிய நியாய தீர்ப்புக்கு தப்ப வேண்டுமா? சமுத்திரம் தன் மும்முரத்தை விட்டு அமர்ந்தது என்று சொல்லி நாம் வேதத்துல வாசிக்கிறோம். உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையிலே இந்த நியாய தீர்ப்புக்கு தப்பும்படி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய ஜீவனை கொடுத்தார். தம்முடைய ஒரே பேரான குமாரனாய் இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்தில் ஒப்பு கொடுத்தார். அவர் இந்த உலகத்தில் வந்தார், மனுமக்களுக்காக பாடுபட்டார், மரித்தார், ரத்தம் சிந்தினார், அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்தார். ஆண்டவர் கூறும்பொழுது யோனா மீனின் வயிற்றில் மூன்று நாள் இருந்தது போல இயேசு கிறிஸ்துவும் பூமியின் இதயத்தில் மூன்று நாள் இருப்பார் என்று வேதம் கூறுகிறது. மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்தார், மறுபடியும் வரப்போகிறார். இந்த நியாய தீர்ப்பிலிருந்து நீங்கள் தப்புவிக்கப்பட வேண்டுமா? நியாய தீர்ப்பின் நாள் நெருங்குதே, நேசர் வர காலமாகுதே. நியாய தீர்ப்பின் நாள் நெருங்குதே, நேசர் வர காலமாகுதே. மாயலோகை நம்பி மாண்டிடும் மானிடரை மீட்க மாட்டீரோ. தேவனே நீர் பெரியவர், தேவனே நீர் பரிசுத்தர், தேவனே நீர் நல்லவர், தேவனே நீர் வல்லவர். மாயலோகை நம்பி மாண்டிடும் மானிடரை மீட்க மாட்டீரோ. ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் இன்றும் என்றும் மகிமைப்படுவதாக. ஆமேன், ஆமேன்.